இத்தனை ரூபா அவர் சம்பாரிச்ச காசு அத்தனை மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரே காரணம்.
மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் முகமாக விளங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீவிர செயல்பாட்டாளராக உலகத்தை அறிய வைத்துள்ளது. மக்களோடு மக்களாக இயங்கும் மாமனிதராக டி.ஆர். சண்முகம் சுந்தரம் அவர்கள் நாம் விளங்கி வருகிறார். நாம் இந்த முறை சர்வே எடுத்த வகையில் பல இடங்களில் அவருடைய பெயர் மக்கள் பல நலத்திட்டங்கள் செய்திருக்கிறார், உதவிகள் செய்திருக்கிறார் என்ற ஆணித்தரமாக அடித்து சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடும் அவருடைய எண்ணங்களும் விளங்கி வரும் சூழலில் அவரோடு இந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு மாண்புமிகு முதல்வருடைய 4.5 ஆண்டினுடைய காலத்தினுடைய மக்களுக்கு எண்ணற்ற திட்டத்தை நமது மாண்புமிகு முதல்வருடைய பொற்கால ஆட்சின்னு சொல்லலாம். இன்றைக்கு அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய பொற்கால ஆட்சியிலே இந்திய அளவிலே நம்பர் 1 முதல்வர் என்று அவருக்கு பேர் சூட்டப்பட்டு அதற்கு வித்தாகத்தான் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எண்ணற்ற மக்களுக்கு தேவையான, தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான திட்டங்களை இன்றைக்கு கொடுத்து மகத்தான சேவை புரிந்திருக்கிறார் இந்த 4 ஆண்டினுடைய காலத்திலே. அதாவது மக்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் ஒரு மகத்தான திட்டம். இங்கே இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு வருட காலமாக நிறைய அவர்களுக்கு தேவை இருந்தது. அந்த தேவையை வந்து அதாவது அரசு அலுவலகம், மாவட்ட ஆட்சியரிடம் சென்றோ அல்லது இங்கே ஆட்சியாளர்களிடம் சென்றுதான் அந்த மக்கள் போன காலத்தையெல்லாம் மாற்றி இன்றைக்கு அரசு அதிகாரிகள் மக்களை தேடி வந்து இன்றைக்கி ஒவ்வொரு கிராமத்திலையும் முகாமிட்டு பல்வேறு பிரச்சனையை தீர்வு கண்ட மகத்தான முதல்வர் நம் முதல்வர். அதே போல் மகளிர்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, அதே போல் மகளிர்களுக்கு மாதம் 1000 உரிமை தொகை, அப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். நம்ம வந்து நம்ம மகத்தான நம்ம முதல்வருடைய திட்டமெல்லாம் வந்து சொன்னதை செய்வார், சொல்வதை தான் செய்வார் என்கின்ற இலக்கிலே தேர்தலுக்கு முன்பு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற போது மாண்புமிகு நம்ம முதல்வர் அவர்கள் நாம் ஆட்சிக்கு வந்தால், அதாவது கொரோனா காலத்திலே முந்தைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியிலே அவர் வந்து கொரோனா காலத்திலே இருக்கின்ற மக்களுக்கு, பசியால் வாடிய மக்களுக்கு, பட்டினியால் வாடிய மக்களுக்கு நம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நம் முதல்வர் என்ன சொன்னார்? அதாவது ஏழை எளிய மக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு பசியால் பட்டினியால் கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு ரேஷன் அட்டை உள்ளவர்கள் குடும்பத்துக்கும் 5000 தாருங்கள் என்று சொன்னார். ஆனால் அன்றைய முதல்வர் கஜானா காலி என்கின்ற ஆட்சியிலே அவர் வந்து நம்ம மக்களுக்கு அன்னைக்கு எந்த வித நலத்திட்டம் கொடுக்காம ரேஷன் கார்டுக்கு ஒரு 1000 மட்டும் கொடுத்து என்னால் கொடுக்க இயலவில்லை என்று ஓடி ஒளிந்த முதல்வர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதை நம் தலைவர் ஆட்சிக்கு வந்ததும் நான் சொன்னதை செய்வேன் என்று முதல் கையெழுத்திட்டது. மீதி உள்ள 5000-திலே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு, இந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு 4000 கொரோனா நிதியாக கொடுத்து உதவியவர் நம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதே போல் காலை உணவு திட்டம், அதே போல் மகளிர்களுக்கு, அதாவது அதே போல் படிக்கின்ற மாணவிகளுக்கு மடிக்கணினி திட்டம், படிப்பை நாம் வந்து சிறந்த சொத்தாக கருத வேண்டும் என்று இந்த நாட்டில் உள்ள இளைஞர்களை, படிக்கின்ற மாணவர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் இன்றைக்கு மாதம் 1000 ரூபாய் திட்டம், அதே போல் மக்களை தேடி மருத்துவம், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்ம தலைவர்கள் வந்து செஞ்சது 4 ஆண்டு காலத்தில் கொஞ்ச நஞ்ச திட்டங்கள் அல்ல, எண்ணற்ற திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள் இந்த தமிழக மக்களுக்கு. ஆகவே அதாவது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதாவது ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது தலைவர் கலைஞருடைய கனவில்ல திட்டம், காலை உணவு திட்டம், அதே போல் மடிக்கணினி திட்டம், அதாவது இன்றைக்கு வந்து பொங்கல் பரிசு யாராலும் தர முடியாத அளவுக்கு அவருக்கு அதாவது நிதி சுமை இருந்தாலும் கூட 3000 பொங்கல் பரிசாக கொடுத்து இருக்கிறார். நிறைய நிறைய திட்டங்களை வந்து மக்களுக்காகவே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசு ஏழை எளிய மக்களுடைய மகளிர்களுக்கு, மாணவர்களுக்கு, அனைவர்களுக்கும் பாதுகாப்பான இயக்கம் என்ன எது என்று கேட்டால் திராவிட மாடலுடைய ஆட்சி தான். நம் தலைவர் மீண்டும் தலைவருடைய தலைமையிலே 2026 வர இருக்கின்ற தேர்தலிலே பொற்கால ஆட்சி மீண்டும் வர வேண்டும். அதற்காக இங்கே இருக்கின்ற மக்களெல்லாம் அவர்கள் பின்னாடி கரம் கோர்த்து நின்று இன்றைக்கு தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கும், என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற இலக்கை இன்றைக்கு மக்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே 60 விழுக்காடு இருக்கின்ற மக்கள் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்கின்ற இலக்கிலே இன்றைக்கு இணைந்து ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற கரகோசையுடன் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வருகின்ற நாட்களிலே நம் தலைவருடைய பொற்கால ஆட்சி மீண்டும் வருவதற்கு நாம் அனைவரும் சூளுரைப்போம், அனைவரும் சபதமேற்போம், அனைவரும் கரம் கோற்று நம் தலைவருடைய பொற்கால ஆட்சி மலர்வதற்கு இங்கே இருக்கின்ற மாணவர்கள், விவசாயிகள், மகளிர்கள் அனைவரும் ஒன்று கூடி நம்ம மேட்டுப்பாளையம் தொகுதியை வென்றெடுப்போம். நம் தலைவருடைய ஆட்சி மீண்டு வருவதற்கு நாம் வென்றெடுப்பதற்கு அனைவரும் ஒரு ஒற்றுமையாக இருந்து நம் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், BLA 2, BLA 3 அனைவரும் ஒன்றாக இணைந்து நம் தலைவருடைய நல்லாட்சி அமைவதற்கு அயராது உழைப்போம். நாம் அனைவரும் நம் தலைவர் கொண்டு வருகின்ற திட்டங்களை கடைக்கோடி தொண்டனுக்கும் சென்றடைவதற்கு நான் என்றைக்கும் அயராது பணியாற்றுவேன். இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் என்றைக்கும் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்கின்ற நல்ல செய்தியை கூறி விடைபெறுகிறேன். வாருங்கள், களம் காண்போம். நம் திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் அமைவதற்கு நாம் அனைவரும் கரம் கோற்று வெற்றியை பெறுவோம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.